நீட் ரத்துன்னு சொல்லியிருப்பானே, கல்வி கடன் தள்ளுபடின்னு சொல்லியிருப்பான், கரூருக்கு போயிருப்பான், கள்ளக்குறிச்சிக்கு போயிருக்க மாட்டான், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டான்.
ஆமாங்க. ஆமா, கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா பேசுங்க.
ஏன்னு கேட்டா அல்வா கொடுப்பான்.
ஆமா,
இன்னும் டீடைலா சொல்றேன் கேளு.
சொல்லுங்கயா.
இருமல் மருந்த ஆய்வு செய்ய மாட்டான். கேட்டா திராவிட மாடல், விவசாயிகள் மேல குண்டாஸ் போடுவான்.
ஆமா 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 ஆமாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
மேல சொல்றேன் நல்லா கேளு. அஞ்சு பைசா இல்லைன்னு சொல்லுவான். மத்திய அரசு காசு கொடுக்கலன்னுவான்.
ஆமா,
ஆட்சியே நடத்த முடியலன்னு சொல்லுவான். ஆனா செலவு பண்ணி கார் ரேஸ் நடத்துவான்.
ஆஹா, அடாடா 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 ஐயா.
இப்ப நான் சொன்னதெல்லாம் உங்க மனசுக்கு சரின்னு பட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க.
புரியுதா மக்களே? புரியுதுங்களா? திமுகவுக்கு வர தேர்தலில் ஓட்டு மட்டும் போட்டுறாதீங்க, ஓட ஓட விரட்டி அடிங்க, ஆனா திமுகவுக்கு ஓட்டு மட்டும் போட்டுறாதீங்க. ரைட்டு. மதுராந்தகம் நடந்த மாநாட்டினால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பயங்கரமா மண்டை காஞ்சி போயிடுச்சு போல, டீப்பான டிப்ரெஷனுக்கு போயிட்டார் போல. பாவம் என்னென்னத்தையோ ஓலையிட்டு இருக்காரு. அந்த மாநாட்டில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? தமிழகத்துல NDA ஆட்சி வரும், எப்படி டபுள் இன்ஜின் சர்க்கார் இருக்கோ அதே மாதிரியான ஒரு ஆட்சி தான் இங்க இருக்கும், தமிழகத்துல டபுள் இன்ஜின் சர்க்கார் வரும்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தமிழகத்தை நாங்க வளர்ச்சி பாதையில கொண்டு போவோம், பாதுகாப்பான ஊழலற்ற ஆட்சியை நாங்க தருவோம், NDA அரசு தரும்னு சொல்லியிருந்தாரு. பிரதமர் மோடி அவர்களுடைய இந்த ஒரு கருத்துக்கு கவுண்டர் தரேன், கவுண்டர் கமெண்ட் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நம்முடைய திராவிட தந்தை ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. பாருங்களேன். பிரதமர் சொல்லும் டபுள் இன்ஜின் எனும் டப்பா இன்ஜின் தமிழ்நாட்டில் ஓடாது. மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, ஒன்றிய பாஜக அரசு ஏற்படுத்தி வரும் அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து தான் தமிழ்நாடு வரலாறு பேசும் வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் சொல்லும் டபுள் இன்ஜின் மாநிலங்களான உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகாரை விட தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா, மேற்கு வங்கம் என உங்கள் டப்பா என்ஜின் நுழையாத மாநிலங்கள் தான் வளர்ச்சியில் கொடி கட்டி பறக்குது. I think முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்போ பார்த்தாலும் முரசொலியை மட்டும்தான் படிப்பார்னு நினைக்கிறேன். முரசொலியில தான் இது மாதிரியான செய்திகள் வரும். ஐயா முதல்வர் ஐயா, தயவு செய்து உங்களுடைய கனவு உலகத்தை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க, வெளியே வாங்க. கர்நாடகா, கேரளா இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. எப்படி தமிழகம் இருக்கோ அதே மாதிரியான ஒரு நிலைமையில தான் இருக்கு. கர்நாடகா கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா அங்க நிதி மேம்பாடுன்றது மோசமா இருக்கிறதுனால நிலத்தை விற்கிறாங்க, நிலத்தை விற்கிறாங்க. கேரளா பேங்க்ரப்ட் ஆயிருக்கு. அவ்வளோ மோசமான சூழ்நிலை தான் இங்க இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கு. ஆனா நீங்க என்னத்த சொல்றது, தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பாஜக செய்யும் துரோகங்களை நீங்கள் மறைத்தாலும் NDA வெட்ரேஸ் டிஎன் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். டெல்லியின் ஆணவத்துக்கு தமிழ்நாடு தலைகுனியாது. வெறும் வசனம், வெட்டி விளம்பரம். இதை தவிர்த்து இந்த திமுக என்ன பண்ணிருக்கு? ஆ என்ன பண்ணிருக்கு? டேட்டா சொல்றாரு, ஏதாச்சும் உருப்படியான ஒரு டேட்டா சொல்லியிருக்காரா? உத்தரப்பிரதேசம் அது என்ன மாதிரியான மாநிலமா மாறி போய் நிற்கிது. ஒரு காலத்தில் உத்தரப்பிரதேசம், பீகார்லாம் எப்படி இருந்தது, அந்த மாநிலங்கள்ல இங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி பேசிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸே வேற. இவர் என்னடானா என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்காரு. இன்னமும் முரசொலியில் வரக்கூடிய விஷயங்களை மட்டும்தான்.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மையான செய்தி, அதுதான் கல யதார்த்தம் அப்படின்ற மாதிரி இவர் நினைச்சிட்டாரு போல. இதெல்லாம் படிக்கும்போது எனக்கே சிரிப்பு வருது. முதலமைச்சர் ஐயா, உங்களுக்கு எதுவும் சிரிப்பு வரல? சரி விடுங்க, உங்களுக்கு இந்த ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கூடமா சிரிப்பு வரல? I think இதெல்லாம் எழுதி கொடுக்கறது இந்த சீப்பு செந்தில்னு நினைக்கிறேன். திமுக அண்டா பொராட்டா வச்சு சீப்பு செந்தில் தான் இப்படிலாம் எழுதி கொடுக்குறான்னு நினைக்கிறேன்.
Idiyappam.
சரி ஓகே, இப்போ நாம என்ன பண்ணுவோம், ஸ்டாலின் அவருடைய இந்த ஒரு அவதூறு கருத்துக்கு பதிலடியை தருவோம். டேட்டா வச்சுக்கிட்டு பதிலடியை தருவோம். திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்க கூட்டணியில இருக்கும் பொழுது அந்த யூபிஏ ஆட்சி காலகட்டத்தில் தமிழக மக்களுக்காக இவங்களுடைய கூட்டணி என்ன பண்ணாங்க, என்ன செஞ்சாங்க? தமிழக மக்களுக்கும் தமிழகத்துக்கும் துரோகத்தை தவிர இவங்க வேற என்னத்தை செஞ்சு கிழிச்சாங்க? கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது யாரு? சொல்லுங்க விடியல் அரசரே, கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது யாரு? காவேரி உரிமையை பறி கொடுத்தது யாரு? சொல்லுங்க திராவிட தந்தையே, காவேரி உரிமையை பறி கொடுத்தது யாரு? ஈழத் தமிழர்களை படுகொலை செஞ்சது யாரு? அவங்கள படுகொலை செய்யறதுக்கு துணை போனது யாரு? சொல்லுங்க சொல்லுங்க ஊப்பிஸ்களின் அப்பாவே. ஜல்லிக்கட்டு என்ற தமிழர்களின் பாரம்பரியத்தை முடக்கியது யாரு? சொல்லுங்க முதல்வரே, எந்த முட்டாள்கள் முடக்குனாங்க? டூ ஜி ஊழல் முதற்கொண்டு பல்வேறு ஊழல்களை செய்து மக்கள் விரோத திட்டங்களை கொண்டு வந்தது யாரு? ஒப்பற்ற ஊழலாட்சி செய்யும் தலைவரே சொல்லுங்க யாரு? நீங்களும் உங்களுடைய கூட்டாளியான காங்கிரசும் தானே. ரைட்டு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டாலின் அவர்கள் ரீசெண்டாக சொன்ன ஒரு மேட்டரை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. இலக்கை வென்று விட்டேன், இலக்கை வென்று விட்டேன். ஐந்து ஆண்டு கால ஆட்சி முடிவடையும் நிலையில் மிக மகிழ்ச்சியாக உள்ளேன். மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதே எனது மகிழ்ச்சிக்கு காரணம். என்னுடைய இலக்கில் நான் வென்று விட்டேன். திமுக ஆட்சி மீண்டும் அமையும் போது எங்கள் சாதனைகளை நாங்களே மிஞ்சும் அளவில் இருக்கும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின். எப்படி எப்படி உங்களால மட்டும் சிரிக்காமலேயே இப்படிலாம் காமெடி பண்ண முடியுது? இந்த கருத்தை துண்டு சீட்டில் எழுதி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் சிரிப்பு வரல. ஆனா அந்த துண்டு சீட்டை பார்த்து படிக்கும்போது உங்களுக்கு கூடவா சிரிப்பு வரல? சரி ஓகே, இப்போ சில கேள்விகளை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட நாம கேட்கலாம். ஸ்டாலின் முதல்வராகி ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூன்று, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கூட சேர்த்துக்கோங்க, அவ்வளோ நாட்கள் ஆகுது. இதுவரைக்கும் இவருடைய அரசு செஞ்ச காரியங்கள் என்ன? காரியம்தான் செஞ்சிருக்காங்களே ஒழிய, மக்களுக்கு காரியம்தான் செஞ்சிருக்காங்களே ஒழிய, காரியங்கள் என்னத்தை செஞ்சு கிழிச்சாங்க? ஐயா முதலமைச்சர் ஐயா, கொஞ்சமாச்சும் கண்ணை திறந்து காதை நல்லா கழுவி தமிழகத்துல நடக்கக்கூடிய அன்றாட சம்பவங்களை கொஞ்சம் பாருங்க, அன்றாட செய்திகளை தயவு செய்து பாருங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்னையோட நான் பொறுப்பேற்று, இந்த அரசு பொறுப்பேற்று இன்னையோட ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு நாள் ஆகுது. கடந்த ஐந்து ஆண்டுகள்ல இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன செய்தான் என்றால்,
தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் போதைக்கு அடிமையாகி ரோட்ல ரவுடிசம் பண்றானுங்க. போதையை போட்டு பொது இடங்கள்ல அட்டகாசம் பண்றானுங்க. பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துறானுங்க. அருவாளால வெட்டி அதை வீடியோ எடுத்து இன்ஸ்டால போடுறானுங்க. ஸ்கூல் பசங்க போதையை போட்டு டீச்சர்ஸ் அடிக்கிறானுங்க. போதையில என்ன பண்றோம்னு தெரியாம தறிக்கெட்டு அலையிற ஒரு தலைமுறையை உருவாக்கி வச்சிருக்கீங்க. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இத மாதிரியான குற்றங்கள் போதையில தான் நடந்துட்டு இருக்கு. தமிழகத்துல அவ்வளோ குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே காரணம் போதை தான். பெண்கள் பாதுகாப்பு தமிழகத்துல என்ன லட்சணத்துல இருக்கு? தொடர் பாலியல் குற்றங்கள், தொடர் பாலியல் குற்றங்கள், பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள்னு எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. எப்பவுமே இல்லாத அளவுக்கு கூட்டு பாலியல் பலாத்காரங்கள் அதிகமா இருக்கு. தமிழகத்துல அதிகமா இருக்கு. பெண்கள் ஒரு காலத்துல ரொம்ப தைரியமா சந்தோஷமா இருந்தாங்க. எந்த ஒரு பயமும் இல்லாம வெளியே போயிட்டு வருவாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு பயப்படுறாங்க. தமிழகத்துல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாமே அதிகமா இருக்கு. குறிப்பா கொங்கு பெல்ட்ல கொலைகள் அதிகமா இருக்கு. இரட்டை கொலைகள் அதிகமா இருக்கு. ஜாதிய படுகொலைகள் அதிகமாயிட்டு இருக்கு. அதுவும் ஸ்கூல்ல ஸ்கூல்ல ஸ்கூல் பசங்க ஜாதி பெயர்ல அடிச்சுக்கிறாங்க, வெட்டிக்கிறானுங்க. நெக்ஸ்ட் கனிம வளங்கள் கொள்ளை. வளம் நிறைந்த நம்முடைய மண்ணை திருடி திங்கிறானுங்க. அண்டை மாநிலங்களுக்கு மண்ணை திருடி விற்கிறானுங்க. அதிகப்படியான சப்ளை கேரளாவுக்கு தான் போகுது. கேரளாக்காரன் என்ன பண்றான்? அவங்களுடைய மெடிக்கல் வேஸ்ட்டு அவங்களுடைய மெடிக்கல் வேஸ்ட்டை பார்டரை தாண்டி வந்து தமிழகத்துக்குள்ள போட்டுட்டு போறான். கர்நாடகால காங்கிரஸ் அரசு வந்ததுக்கு அப்புறமா காவேரி பிரச்சனை அப்படின்றது மறுபடியும் ஆரம்பிச்சிடுச்சு. இங்கெல்லாம் உங்களுடைய கூட்டணி கட்சியுடைய ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. என்னைக்காச்சும் நீங்க அவங்க கிட்ட இந்த விவகாரங்களை குறித்து கேள்வி கேட்டிருப்பீங்களா? கேட்டிருப்பீங்களா? அரசு வேலை வாய்ப்புக்காக தமிழகத்துல எத்தனை லட்சம் மக்கள் கஷ்டப்படுறாங்க. எவ்வளவு வருஷமா படிச்சு படிச்சு அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த எக்ஸாமை எழுதுறாங்க. ஆனா அரசு வேலை அவங்களுக்கு கிடைக்குதா? தகுதியான நபர்களுக்கு அரசு வேலை நீங்க தரீங்களா? இல்ல. உங்களுடைய அமைச்சர்கள் கே என் நேரு, செந்தில் பாலாஜி போன்ற அமைச்சர்கள் காசு வாங்கி அந்த வேலையை கொடுக்குறாங்க. அந்த வழக்கு இப்போ மறுபடியும் தூசி தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வழக்கு விசாரணையானது நடந்துட்டு இருக்கு. இந்த விவகாரங்கள்லாம் தமிழகத்துல தான் நடந்துட்டு இருக்கு. தன தன நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தூய்மை பணியாளர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், செவிலியர்கள், டாக்டர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், அரசு போக்குவரத்து ஊழியர்கள்னு தொடர்ந்து தொடர்ந்து அவங்க எல்லாருமே போராட்டம் பண்றாங்க. இன்னும் பல அரசு துறையில இருக்கக்கூடியவர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. விவசாயிகள் போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க என்ன பண்ணீங்க? போராட்டம் பண்ணக்கூடிய அந்த மக்கள் மீது அடாவடித்தனம் பண்றீங்க. அவங்க மேல அதிகார துஷ்பிரயோகம் பண்றீங்க. விவசாயிகளை கைது பண்றீங்க, ஆசிரியர்களை கைது பண்றீங்க, செவிலியர்களை கைது பண்றீங்க, விவசாயிகள் மீது குண்டாஸ்லாம் வேற போடுறீங்க. தமிழக அரசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லுமே ஊழல், ஊழல், ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலயுமே ஊழல். ஹிந்து ஆன்மீக நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்துறீங்க, ஹிந்து கோவில்களை கொச்சைப்படுத்துறீங்க, ஹிந்து கோவில் வருமானத்தை திருடுறீங்க.
தொடர்ந்து ஹிந்து வெறுப்பு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய அரசியல் பிழைப்புக்காக ஹிந்து மக்களை தாக்கிட்டு இருக்கீங்க. மேடை ஏறினா சமத்துவம் சமூக நீதினு பேச வேண்டியது, சம உரிமைன்னு பேச வேண்டியது, வாய் கிழிய கிழிய பேச வேண்டியது. ஆனா உங்க கட்சியில இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்றாங்க? ஜாதியை வச்சு திட்டுறாங்க, ஜாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்துறாங்க. அது வெறும் அடிமட்ட தொண்டர்கள் மட்டும் கிடையாது, அமைச்சர்கள், அமைச்சரா இருக்கக்கூடியவர் ஜாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்துறாரு மேடையில மேடையில. இதெல்லாம் மட்டும் தானே நீங்க செய்றீங்க? ஆ இதெல்லாம் மட்டும் தானே நீங்க செய்றீங்க? எங்களுடைய வரி பணத்துல கட்டுன கட்டுமானங்களுக்கு கருணாநிதினு உங்களுடைய தந்தை பெயர் தான் வைக்கிறீங்க. அரசு திட்டங்களுக்கு ஸ்டாலின்னு சொல்லி உங்களுடைய பெயர்களை வச்சுக்கிறீங்க. வெறும் விளம்பரம், வெட்டி விளம்பரம், அவ்வளவுதான். வெட்டி விளம்பரத்தை செஞ்சுக்கிட்டு நாங்க இவ்வளோ சாதனைகளை பண்ணி கீழ்ச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நீங்களே பாராட்டு விழா வேற நடத்திக்கிறீங்க. இந்த சின்ன திரை வெள்ளித்திரை கூத்தாடிகளை வச்சுக்கிட்டு தனம் தனம் ஏதாச்சும் ஒரு நாடகம் நடத்திக்கிட்டே இருக்கீங்க. இதுதான் நீங்க சொன்ன இலக்கா? சொல்லுங்க முதல்வரே, இதுதான் நீங்க சொன்ன இலக்கா? இந்த லட்சணத்துல I am very happy, தமிழக மக்கள் very happy, Dravida model two point O confirm அப்படின்ற மாதிரி பிதற்றல் வேற.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதி அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். மதுராந்தகம்ல நடந்த NDA மாநாடு முடிஞ்சு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. பட் அந்த எஃபெக்ட் ஆனது இன்னமும் குறையவே இல்லை, இன்னும் குறைஞ்ச பாடே இல்லை. ஒட்டுமொத்த அறிவாலய கோஷ்டிகளுமே இப்போ வரைக்கும் கதறிக்கிட்டே தான் இருக்கு. என்ன பண்றது என்ன செய்யறதுன்னு தெரியாம பாவம் கதறிக்கிட்டே இருக்காங்க. NDA ல இருக்கக்கூடிய கட்சிகளுடைய தலைவர்கள் NDA கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எப்படிலாம் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டாங்க, எப்படி மாத்தி மாத்தி திட்டிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தமிழக ஊடக பொறுக்கிகள், தமிழக ஊடகங்கள் இவங்க அதெல்லாம் ஒரு செய்தின்னு போட்டுக்கிட்டு வராங்க. சன் நியூஸு, கலைஞர் செய்திகள், முரசொலி இவங்க போடுவாங்க இல்லையா செய்திகள், அதை மாதிரி மற்ற செய்தி ஊடகங்கள் போட்டுட்டு வருது. இப்போ திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இருக்கார் இல்லையா, அவரு ரீசெண்டா ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு, இப்பதான் பேசியிருந்தாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை பார்த்துட்டு வாங்களேன், ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் தான் இருக்கும், அதை தயவு செய்து பார்த்துட்டு வாங்களேன்.
அதாவது மிரட்டி கொண்டு வந்தாங்கன்றது வந்து இப்போ நான் என்ன சொல்கிறேன், அரசியலில் வந்து டூ ஜியில் எப்படி கருணாநிதியை மிரட்டி சோனியா காந்தி கொண்டு வந்தாங்க, அதையும் இப்போ பேச மாட்டேன்றானுங்க. கண்ணு முன்னால் நடந்து இங்கே மிரட்டினதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அங்கே மிரட்டினதுக்கு ஆதாரம் இருந்தது. அறிவாலயம் ரெண்டாவது மாடியில் கலைஞர் டிவியில் சிபிஐ ரெய்டு, முதல் மாடியில் தயாளமாகட்ட சிபிஐ விசாரணை, தரைதளத்தில் வந்து காங்கிரஸும் திமுகவும் கூட்டணி பேச்சுவார்த்தை, ப சிதம்பரம், ஜெயந்தி நடராஜன், அழகிரி, இந்த பக்கம் வந்து ஸ்டாலின், துரைமுருகன், பாலு எல்லாம் உட்காந்துருந்தாங்க.
கூட்டணி பேச்சுவார்த்தை.
கட்சியில் அது அவ்வளோ சீட்டு அறுபத்தி மூணு சீட்டு வாங்கி பஞ்சபாண்டவர்களாக அஞ்சு பேர் தான் போனாங்க. சைபர் ஆச்சு.
வெளிப்படையாக கையை முறுக்கி டூ ஜியை காமிச்சு மிரட்டி கூட்டின்னு போன அலையன்ஸ் அது. அப்படி கனிமொழியை தூக்கி உள்ளே வச்சான். ஆறு மாதம் உள்ளே இருந்தாங்க. இப்போ இது என்ன புதுசாக திமுக கண்டுபிடிச்சிச்சு, திமுகவோட தோழமை கட்சிகள் திமுகவோட தொங்கு சதைகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. இது என்ன மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொண்ணு பொ பொன் குடம். அரசியல் இப்படி தான்.
இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு என்னத்தை தெரிய போகுது, அவங்க எங்க போய் இதெல்லாம் பார்க்க போறாங்க அப்படின்ற ஒரு நினப்புல தான் திமுக காரங்களும் ஊபிஸ்களும் திமுகவின் கூட்டணி கட்சி தலைவர்களும் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க. ஏங்க, இந்த வைகோ, திருமாவளவன், கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் பேசாத பேச்சா? இவங்களாம் எவ்வளோ மோசமா திமுகவை விமர்சனம் பண்ணியிருக்காங்க தெரியுமா? கருணாநிதி அவர்களை, ஸ்டாலின் அவர்களை என்னென்னலாம் பேசியிருக்காங்க தெரியுமா? மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் இதோ இப்போ கூட ஹோம் தேட்டர்ல உட்காந்து மீட்டிங் போட்டாரு அவரு அவரு ஸ்டாலின் அவர்களை குறித்து, கருணாநிதி அவர்களை குறித்து, திமுகவை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு. கருணாநிதியை அசிங்கப்படுத்தணும்னா ஸ்டாலின்னு சொன்னாலே போதும் அப்படின்ற மாதிரி சொன்னது யாரு? கமல்ஹாசன் தான். வைகோ வைகோ என்னெல்லாம் பேசியிருக்காரு. வைகோ பேசின மாதிரியான பேச்சுக்களை இது வரைக்கும் யாரும் பேசினதே கிடையாது. தமிழின விரோதின்னு சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் அவர்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு, தத்தின்ற மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. எல்லா தலைவர்களையுமே, திமுக இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே திரு வைகோ அவர்கள் அவ்வளோ பேசி பேசியிருக்காரு. திருமாவளவன் அவர் மட்டும் சும்மாவா? அவரு கருணாநிதி அவர்களை கட்டு விரியன்னு சொல்லியிருக்காரு. கட்டு விரியன், கட்டு விரியன்னு சொல்லியிருக்காரு. கம்யூனிஸ்டுகள் பேசாத பேச்சே கிடையாது, இஸ்லாமிய அமைப்புகள் பேசாத பேச்சே கிடையாது. இவங்களா திமுகவை எவ்வளோ மோசமா பேசியிருக்காங்க, திமுக தலைவர்களை எவ்வளோ கொச்சைப்படுத்தி பேசியிருக்காங்க. இதை மாதிரி கேவலமா NDA இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசியிருக்காங்களா? சொல்லுங்க, பேசியிருக்காங்களா? திமுகவுடைய கூட்டணி இயற்கையான கூட்டணி, இவ்வளோ அசிங்கமா பேசியும் இவ்வளோ கேவலமா பேசியும் அவங்களுடைய கூட்டணி இயற்கையான கூட்டணி. ஆனா NDA கூட்டணி இயற்கையான கூட்டணி கிடையாது. NDA க்குள்ள அதிமுக வந்தா அதிமுக அடிமை ஆயிடுச்சாமா, பாஜகவின் அடிமையாக அதிமுக இருக்காமா? நல்லா இருக்கு சார் உங்க நியாயம், ஈர வெங்காயம். மதுராந்தகம் மாநாட்டில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டேட்டா வச்சு பேசியிருந்தார். ஓகேங்களா, டேட்டா வச்சு பேசியிருந்தார். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காரு? வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜ் இருக்கு இல்லையா, அதை வச்சு பேசிட்டு இருக்காரு. கடந்த பதினோரு ஆண்டுகள்ல அதிகார பகிர்வு நிதி மட்டும் பாஜக அரசு கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி தமிழகத்துக்கு கொடுத்திருக்கு. திமுக மற்றும் காங்கிரஸோடைய கூட்டணி இருந்தது இல்லையா, அந்த யூபிஏ அந்த ஆட்சி காலகட்டத்தில் கொடுத்த நிதியை விட இது மூன்று மடங்கு அதிகம். இந்த காலகட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி மத்திய பாஜக அரசு தமிழக திமுக அரசுக்கு கொடுத்திருக்கு. மத்தியில பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமாகத்தான் நிதியானது தமிழகத்துக்கு வர வேண்டிய நிதியானது அதிகமாயிருக்கு. அதே மாதிரி திட்டங்களும் அதிகமாயிருக்கு. தமிழக மக்களுக்கு தேவையான பல விஷயங்கள் மத்திய பாஜக அரசு தான் கொடுத்திருக்கு. ரயில்வே பட்ஜெட் அதிகமாக இருக்கு, விவசாயிகளுக்கான நிதி எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. அதே மாதிரி மீனவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகள் எல்லாத்தையுமே சரியான நேரத்தில் பூர்த்தி பண்ணியிருக்காங்க. முத்ரா மாதிரியான கடன் உதவி கடன் உதவி மூலமா ஏகப்பட்ட தொழிலாளர்களை தமிழகத்துல மோடி அவர்கள் உருவாக்கி இருக்காரு. அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட கழிவறைகளை மத்திய பாஜக அரசு இலவசமாவே கட்டி கொடுத்திருக்கு. வீட்டுக்கு வீடு குழா போட்டது யாரு? பாஜக அரசு தானே.
தமிழர்களின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்கிறது யாரு? பாஜக தான். பாஜக மட்டும்தான். தமிழகத்துல பெருசா பாஜகவுக்கு பவர் இல்லைனாலும், இங்க சொல்லும்படியாக ஒரு நிர்வாகி இல்லைனாலும், தமிழகத்துக்கு செய்ய வேண்டிய சேவைகளை, கடமைகளை பாஜக அரசு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. திமுகவின் ஆட்சி நிர்வாகம் என்ன லட்சணத்துல இருக்கு அப்படின்றது தயவு செய்து ரோட்ல இறங்கி பொதுமக்கள் கிட்ட கேளுங்க. அவங்களே கழுவி கழுவி ஊத்துவாங்க. என்ன மாதிரியான ஆட்சியை கொடுக்குறாங்க அப்படின்றத அந்த பொதுமக்களே சொல்லுவாங்க. நம்முடைய பாரத பிரதமர் அந்த மாநாட்டில் திமுகவை வச்சு செஞ்சு விட்டாரு. நம்முடைய அண்ணாமலை எப்படிங்க திமுகவை போட்டு பொழப்பாரோ அதே மாதிரி மோடி போட்டு பொழந்திருக்காரு. திமுக ஏகப்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க. அதை செய்வோம் இதை செய்வோம்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதை எதுவுமே செய்யவே இல்லை. ஊழலை தவிர அவங்க வேற எதுவுமே செய்யவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சிஎம்சி, டிஎம்கேவை சிஎம்சின்னு சொல்லியிருந்தாரு. கரப்ஷன் மாஃபியா கிரைம் அப்படின்ற மாதிரி மோடி சொல்லியிருந்தாரு. திமுகவின் ஆட்சி அப்படிங்கிறது அவங்களுடைய குடும்ப நலனை பேணி பாதுகாக்கிறதுல மட்டும்தான் இருக்கு. அவங்க தமிழக மக்களை பத்தி நினைக்கிறதே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் போதைக்கு அடிமையா இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய எதிர்காலமே பாழாய் போய் கிடக்குது. இந்த போதைப் பொருள் விற்கிறவங்க, சாராயத்தை கள்ளச்சாராயத்தை விற்கிறவங்க, இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வெளியில சுதந்திரமா சுத்திட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு அடிமையானவங்க அவங்களுடைய வாழ்க்கையானது சூனியமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவின் ஹிந்து விரோத போக்கை சுட்டி காட்டி பேசியிருந்தாரு. திருப்பரங்குன்ற விவகாரம் இருக்கு இல்லையா, அதை பத்தியெல்லாம் எடுத்து பேசியிருந்தாரு. நீதிமன்றத்தை மதிக்காத அரசு இந்த திமுக அரசு அப்படின்ற மாதிரி சாட்டையாலேயே அடிச்சிருக்காரு. சுருக்கமா பாரத பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாநாட்டிலிருந்து திமுகவுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது, திமுகவின் அழிவுக்கான கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருப்பாரு. பயம், திமுகவுக்கு பயம். மோடி அவர்கள் இப்படி வந்து பேசிட்டாரு, NDA கூட்டணி பயங்கர ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்கு, நாளுக்கு நாள் அவங்களுடைய பலமானது கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு, மக்கள் ஆதரவு NDA வுக்கு போயிட்டே இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்து இவங்களுக்கு பயம். அதனாலதான் அவதூறு மேல அவதூறா பரப்பிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு மாநாடு, ஒரே ஒரு மாநாடு மட்டும்தான் நடந்திருக்கு. இதுக்கே இந்த திமுக காரங்க ஒண்ணுக்கு போற அளவுக்கு பயந்து சாகுறாங்க. இது எல்லாமே அவங்களுடைய பயத்தின் அறிகுறிகள் தான். நம்முடைய பாரத பிரதமர் அந்த மேடையில டேட்டா வச்சு பேசியிருந்தாரு. டேட்டா வச்சு திமுகவுடைய முகத்திரையை கீச்சு தொங்க விட்டுருந்தாரு. டேட்டா வச்சு திமுகவை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. பாரத பிரதமர் சொன்ன அந்த ஒரு கருத்துக்கு இப்போ வரைக்கும் ஒருத்தராச்சும், ஒரே ஒரு திமுக காரராச்சும் பதில கொடுத்திருக்காங்களா? ஒழுங்கான டேட்டாவோட பதில கொடுத்திருக்காங்களா? இல்ல, அவங்களால பேசவே முடியல. டேட்டா வச்சு அவங்களால பேசவே முடியாது. எப்படி பேசுவாங்க? அதனாலதான் வெறும் அவதூறு பரப்புறாங்க, அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்காங்க, இல்லாத பொல்லாத விஷயங்களை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழகம் என்ன நிலையில இருக்கு, தமிழகம் என்ன நிலையில போயிட்டு இருக்கு அப்படின்றத யாரும் கவனிக்க கூடாது, தமிழக மக்கள் கவனிக்க கூடாது அப்படின்றதுக்காக, தமிழக மக்களை திசை திருப்பதுக்காக வெறும் டைவர்ஷன் பாலிடிக்ஸ் மட்டும்தான் இந்த திமுக பண்ணிட்டு வருது. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, மொட்டடிச்சு பால் காவடி கூட தூக்குங்க, உங்களுக்கு வர தேர்தல்ல கூப்பு கன்ஃபார்ம், கூப்பு கன்ஃபார்ம்.
வந்தே மாதரம்.
Vande Mataram.